2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுக்குரிய நடவடிக்கைகள் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலே மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே விபுலானந்தா கல்லூரியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கெண்ணல் நிலையத்திலிருந்து சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் வாக்குப்பட்டி, வாக்குச்சீட்டு உட்பட அனைத்து காகிதாதிகள் பொருட்களை எடுத்து சென்ற வண்ணம் இருக்கின்றனர். அந்த அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற 318 வாக்களிப்பு நிலையங்களுக்குமாக உரிய பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலும் நாளைய தினம் காலை 7 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை வாக்களிப்பு இடம்பெறும். அதன் பின்னர் வாக்குச்சீட்டுகள் அனைத்தும் திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கெண்ணல் நிலையத்திற்கு எடுத்து வரப்பட்டு இங்கே வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் இடம்பெறும்.